Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
சமையலுக்கென்றே ஸ்பெஷலான Mister Gold cooking coconut oil.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
தமன் சார் பற்றி கேள்விப்பட்டோம். அவர் தான் தமிழக வெற்றி கழகத்துக்கு சாங் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி.
அது டெஃபினட்டாக கிரேட் ஹீரோ அண்ட் ஆர்த்தர்.
பொலிட்டிஷியனா
ஆமாம், என்ன பண்ணாலும் போலி நம்ம நம்ம ஊருக்கு நல்லது பண்ணணும், சொசைட்டி நல்லா இருக்கணும், அவ்வளோதான் என்னுடைய இது.
அவ்வளோதான். ரொம்ப நெருக்கமானவர் அண்ணா.
என்னுடைய டி ராஜேந்திரன் அண்ணன் ட்ரம்ஸ்ன்னா அவருக்கு வந்து பைத்தியம். எப்படின்னா ஒரு ஷூட்டிங்க்கு அவங்க ஃபைட் சீன் எடுக்கிறாருன்னா, சிவா ஃப்ரீயாக இருந்தேன்னா ட்ரம்ஸ் எடுத்துன்னு வந்துடு, இங்கே வாசி, எனக்கு ஐடியாஸ் வரும்.
ஸ்கூலில் கிடைக்கிற பொருள்லாம் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எங்களுக்கு லைவாக பண்ணி காமிச்சா பெட்டராக இருக்கும்.
ட்ரெயின் ஸ்டேஷனில் எப்படி ஸ்டார்ட் ஆகும்,
சொல்லுங்கிற சாங்கில் வந்து நீங்கள் வாட்ரு என்ன வெளியில் சவுண்ட் போட்டுட்டு இவங்க ஏதோ பண்ணுறாங்களா அப்படின்னு ட்ரோல்லாம் பண்ணாங்க.
தண்ணி ஆ
அது ஹர்ட் ஆகுமா சார் ஏதாவது ஒரு இடத்துல? சார் எங்களுக்காக ஒரு பீட் பாக்ஸிங் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஜிக் சக் சிக் டிக் சக் சிக் tick sick டக்கு சிக் சிக் டக்கு சிக்கு ததிக்க டக்கு ததிக்க.
Little talks viewers எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நான் யாரு கூட பேச போகிறேன் அப்படின்னா கொட்டேஷன் கேங் படத்துடைய director Vivek and music director Sivamani அவர்கள் கூட தான். ஸோ வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கிறேன்,
ஓகே, உங்களை சந்தித்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
அண்ட் ட்ரெய்லர் பார்த்தேன், பயங்கரமாக மிரட்டி விட்டீங்க. பயங்கர ராவாக ஒரு த்ரில்லராக ஆக்ஷனாக பயங்கரமாக இருக்குது. ஸோ இந்த சப்ஜெக்டை எப்படி சார் சூஸ் பண்ணீங்க? அண்ட் ஏன்னா இதில் நிறைய பிரச்சனை இருக்கு இல்லையா, ஒரு சென்சாராக இருக்கட்டும், இல்லைனா ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் உள்ளே வருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கு இல்லையா? ஸோ எப்படி சூஸ் பண்ணீங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த?
ஏ சர்டிஃபிகேட்டுன்னு எழுதும்போதே மைண்டில் தெரிஞ்சிடுச்சு.
ஓகே,
ஸோ அதனால் ஓப்பனாக எழுதிடலான்னு எழுதிட்டேன். பட் ஸ்டில் நிறைய சாப்பிங் இருந்துச்சு.
டன் டன் ஆ
பட் அதை அது புரிதல் இருந்துச்சு, இது இப்படி தான் வரப்போகுதுன்னா அப்படி தானே நம்ம பண்ண முடியும்.
கண்டிப்பாக.
நிறைய எதிர்பார்த்தது தான் நடந்தது. பட் இது ஓகே தான்.
Okay okay super. And Sivamani சார்னாலே ஒரு எனர்ஜி தான். எங்கே பார்த்தாலும் சிவமணி சார் வந்து ட்ரம்ஸ் எடுத்துட்டாலே அது ஒரு வைப்பு, பயங்கர எனர்ஜி. அண்ட் அந்த எனர்ஜி உங்களுக்கு எப்படி சார் வருது? அந்த எனர்ஜிக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த மாதிரியா நீங்கள் அப்படி ஸ்டேஜ் ஏறிட்டீங்கனாலே ஒரு பயங்கர எனர்ஜியோட இருக்கிறீங்க. ஸோ
அந்த எனர்ஜி வந்து எங்கள் அம்மாவுக்கு தான் நான் thanks சொல்லணும். அம்மா, இந்த நீங்கள் உங்கள் வயிற்றுக்குள்ளே அந்த ஒம்பது மாதம் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணது தான் வெளியே வந்து இந்த மாதிரி எனர்ஜியாக இருக்கிறேன்.
ஓகே, ஆஹா,
ஸோ இந்த படத்தை வந்து ஃபஸ்ட்டு என்னை பயம் காமிச்சிட்டார் இவர்.
ஓகே
படத்தை ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஷார்ட் இதில் காமிச்சார் எனக்கு.
பார்த்துட்டு நான் கேட்ட கேள்வி, நீங்கள் ஏன் சார் என்ன செலக்ட் பண்ணீங்க இந்த படத்துக்கு மியூசிக்கு?
ம்.
இல்லை இல்லை சார், எனக்கு நீங்கள் தான் வேணும், அந்த ரா அந்த அந்த ட்ரம்ஸ்லேயே உங்களை இது பண்ணேன். சரி, அதுக்காக தான் அந்த டீசரில் வந்து நாங்கள் எங்கள் ஏரியா மின்ட்டு அந்த சவுண்டை வந்து எடுத்துகிட்டு வந்து அதுவே ஒரு பெரிய எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு.
கண்டிப்பாக பார்த்தேன் சார்.
இந்த நம்ம இந்த நம்ம சவுத்தோட நார்த்தில் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க, பேசப்பட்டது அது அந்த இது.
ஓகே. ம் ம்.
ஸோ டேரக்டர் சாருக்கு தான் நான் thanks சொல்லணும், இந்த படத்தை எனக்கு கொடுத்தது. ஒரு ஒரு த்ரில்லிங்காக ஒரு ஒரு நல்ல ஒரு டார்க் ஃபிலிம் இது.
ஓகே ஓகே.
ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் ஸ்கோர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்ல இது, அருமையாக ரொம்ப என்ஜாய் பண்ணோம் ஒர்க் பண்ணும்போது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஒவ்வொரு ரீலும் பண்ணிவிட்டு அவருக்கு அனுப்புறது, அவர் என்ஜாய் பண்ணுவார் அவர். அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு சாங்காக ஒரே ஒரு சாங் இருந்தது காஷ்மீர். ஸோ ஏன்னா இது வந்து மூணு சிட்டியுடைய இது கனெக்ஷன், காஷ்மீர், சென்னை, மும்பை.
ம் ம்.
ஸோ அது மூணுத்துக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இது பண்ணணும்னு சொல்லி அந்த காஷ்மீர் சாங்க்கு ஒரே ஒரு சாங் தான் பண்ண டேரக்டர் சார் ரொம்ப பிடிச்சது. ஃபஸ்ட்டு அந்த ஒரே டியூன் அவருக்கு நல்லா இருந்துச்சு. இந்த சாங் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. அதே போல் பேக்ரவுண்ட் ஸ்கோரில் வந்து ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்காக பண்ணியிருந்த வந்து ஒரு சாங்காக கன்வெர்ட் பண்ணி அதை வந்து ஒரு த்ரீ சாங்ஸ் ஆகிடுச்சு. அதுக்கு வந்து all the singers of this Runa Rizvi, Sivamani and Vaikom Vijayalakshmi அவங்க, அப்புறம் இவன் நம்ம அறிவு, அவர் ஒரு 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 மூணு ஜோனர் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் பண்ணியிருக்கோம்.
வைக்கம் அறிவு
ஓகே ஓகே சார்.
என்ஜாய் பண்ணுங்க.
நீங்கள் எப்படி சார் சீனுக்கெலாம் இந்தந்த சீனுக்கெலாம் இந்த மாதிரி ஒரு மியூசிக் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பேசுகிறது அவர்கிட்ட என்ன கன்வே பண்ணுவீங்க? எப்படி இந்த மியூசிக் தான் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்குறதெல்லாம் உண்டா? ஏதாவது நடக்குமா அந்த மாதிரி?
பேசிக்காக நம்ம ஃபஸ்ட்டு ஃபுட்டேஜ் சார் பார்த்துருவாங்க.
ஓகே.
ஃபுட்டேஜ் பார்த்துட்டு ஐடியாவாக சொல்லுவேன், இதான் இந்த கேரக்டர்னு. பேசிக் தான். ரொம்ப சாருக்கு நான் இன்புட் கொடுக்க வேணும்னு நம்ம ஏ சொன்னால் அவருக்கு ஃபுல் லெட்டர் இதான் நீ சொல்ல வரேன் அப்படின்ற மாதிரி நோஸ்.
ம் ம். அந்த ரைட்டு.
ஸோ அதனால் ஆனால் சாரோட கம்யூனிகேஷன் வந்து எப்படின்னா என்ன வேணும் அப்படின்றத வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது பயங்கரமாக இருக்கும் சார்.
ம்.
ஏன்னா நாங்கள் சாரும் வர்ச்சுவலாக தான் நாங்கள் நிறைய பண்ணோம்.
கண்டிப்பாக.
அதனால் சாரோட புரிதல் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ஈஸியாக இருந்ததுனால நான் நிறைய சொல்ல வேண்டியதே இல்லை. சார் இதான் அந்த இது, இதுக்கு என்ன பண்ணலான்னு நீங்கள் பாருங்கள் அப்படின்னா அது சார் ஒன்று பண்ணிவிட்டு அதுலேயே அவ்வளோ லேயர்ஸ் இருக்கும்.
ம் ம். ம் ம் ம். ஓகே ஓகே.
எல்லாருமே நிறைய மியூசிக் டைரக்டர், யங் டைரக்டர் எல்லோரும் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
பட் ஆனால் சாரோட லேயரிங் வந்து அவ்வளோ லேயர்ஸ் இருக்கும். ஒரு சாங் ஒரு வேர்ஷன் முடிச்சிட்ட பிறகு கூட திருப்பி இன்னொரு வாட்டி அந்த வேர்ஷன் ஆகும்போது இன்னொரு லேயர் இருக்கும்.
ஓகே.
அதுக்கு அடுத்தது சரி இது முடிஞ்சிருச்சு போல இருக்குன்னு பார்த்தா இன்னொரு நிறைய அது அது எலிவேட் பண்ணும். அந்த சவுண்டிங்கோட quality of the sounding, density of the sound வந்து அது சார்கிட்ட தான் நானே லேர்ன் பண்ணுறேன்.
ம் ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே
இன்னும் லேர்ன் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் அவங்க பண்ணுறேன்.
ஓகே ஓகே சார். இந்த படத்துக்கு ஏதாவது புதுசாக ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது பண்ணியிருக்கீங்களா சார் இந்த படத்துக்காக?
புது புது சவுண்டு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
ஸ்பெஷலாக ஜாக்கிக்கு வந்து இந்த சாவுக்கு வந்து ஒரு மெசேஜ், அது அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீட்டில் ஒரு டெத் இருக்குதுன்னு சொல்லி காலையில் ஒரு சங்கு மாதிரி ஊதுவாங்க.
Okay
அது எல்லாம் அவருக்கு வந்து அவருடைய அவர் ஒவ்வொரு வாட்டியும் கொட்டேஷன் கேங்கோடு இருக்கும்போது அது வரும்.
okay
so அந்த மாதிரி சவுண்ட்ஸு எல்லாம் டிஃப்ரெண்ட் இதுவாக இந்த படத்துக்கு என்ன வேணும் அந்த க அதை வச்சு இது பண்ணியிருக்கேன் நான்.
okay okay okay. இப்போ நான் இன்ஸ்ட்ருமெண்ட்னு பேசும்போது நீங்கள் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எந்த பொருள் எடுத்தாலும் அதில் ஒரு இசை வந்துடும்.
யா,
அந்த மாதிரி வடிவேல் காமெடி மாதிரி எதுலனாலும் இசை இருக்குப்பா அப்படின்னு காமிக்கிறது நீங்கள்.
ஆமாம்,
ஸோ அது உங்களுக்காகவே நான் வந்து இந்த ஸ்கூல் டைம்லலாம் பசங்க வந்து கிடைக்கிற பொருளெல்லாம் எடுத்து ஒரு மியூசிக் பண்ணுவாங்க. ஸோ அதனால் ஸ்கூலில் கிடைக்கிற பொருள்லாம் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எங்களுக்காக நீங்கள் ஏதாவது அதில் பண்ண முடியுமான்னு எங்களுக்கு லைவாக பண்ணி காமிச்சா பெட்டராக இருக்கும்.
பண்ணலாமே. ஓகே, இது விசிலு, இது என்ன? ஓஹோ, ஆஹா.
இதுக்கு ஷேக் பண்ணுவாங்க மாதிரி.
இப்போ வந்து ஒரு இமேஜின் ட்ரெயின் ட்ரெயின் ஸ்டேஷனில் எப்படி ஸ்டார்ட் ஆகும்,
ஓகே ஓகே. ஆஹா, சூப்பர் சார், ஒரிஜினலாக இருந்தது.
அவ்வளோதான்.
ஸோ எனக்கு அதான் ஒரு ஆசை. ஏன்னா நீங்கள் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் பயங்கரமாக பண்ணுவீங்க, இந்த மாதிரி கையில் கிடைக்கிறதையும் செம்மையாக பண்ணுவீங்க.
Thank you sir.
ஸோ அதனால தான் கேட்டேன். Thank you. So இந்த மாதிரி நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் யூஸ் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ அப்போ அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறீங்க இதுலலாம் இந்த இசை வந்துடும் அப்படின்னு சொல்லி?
ஆமாம், சி சவுண்டு இருக்குது, எல்லாத்துலேயும் சவுண்டு இருக்குது.
ஓகே.
அது அந்த சவுண்டை எப்போ எந்த இடத்துல எப்படி இமேஜின் பண்ணி அதை வந்து க்ரியேட் பண்ணுறது தான்.
ம் சார்கிட்ட கேட்டே ஆகணும். இங்கே நிறைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்காங்க படத்தில். ஜாக்கி ஷெர்ஃபாக இருக்கட்டும், பிரியாமணி அவர்களாக இருக்கட்டும், சன்னி லியோனா இருக்கட்டும். ஸோ இவங்களுக்கெல்லாம் தீனி போடுறது ரொம்ப கஷ்டம். அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்க்கு பயங்கரமாக அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்கணும், டைலாக்ஸ். ஸோ அதை எப்படி மேனேஜ் பண்ணீங்க? ஸோ அந்த விஷயம் பற்றி பேசணும்.
ஆக்சுவலாக அந்த மாதிரி எதுவும் டிமாண்ட் இல்லை எனக்கு. ஆக்டர்ஸ் கிட்டேருந்து இவ்வளோ எனக்கு அந்த மாதிரி எனக்கு எந்த ஒரு இது வரல.
ஓகே. ம்
அவங்க ரொம்ப ஓப்பனாக இருந்தாங்க. எவ்வளோ ஸ்க்ரீன் சைஸோ நம்ம டிசைட் பண்ணுறதுன்ற மாதிரி தான் இருந்தது.
ஓகே.
ஸோ எனக்கு வந்து அவங்கள நான் வந்து இந்த கேரக்டர் இப்படின்னும் போது அது அதுக்கேற்றது தான் பண்ணேன். அங்கே
ம்
இவங்க சீனியர் ஆர்டிஸ்ட்ன்றதுனால ஒன்று பண்ணணும் அப்படி அந்த அந்த பெர்ஸ்பெக்டிவில் அதை அப்ரோச் பண்ணலை. அதை அவங்க ஸ்டார்டிங்லேருந்தே புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம் ஓகே.
ஓகே, நமக்கு இங்கே இவ்வளோ தான் ஸ்பேஸு என்ன அது அதை அக்செப்ட் பண்ணது வந்து எனக்கு as a first film director அது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு.
கண்டிப்பாக.
சரி, என்ன அக்செப்ட் பண்ணணுன்ற. பட் அது ஸ்பாட்டில் வந்து ஒரு அவ்வளோ புது ஆர்டிஸ்ட் எல்லாருமே இருப்பாங்க. ஜாக்கி வந்து இருப்பாங்க, சன்னி வந்து ரொம்ப மினிமலாக அந்த இடத்துல ஒன்று பண்ணும்போது அவங்க ஓகே சொன்னாங்க.
ஓகே.
அது எனக்கு ரொம்ப மேஜிக்காக தான் இருந்தது.
ஸோ இப்போ சாருக்கு வந்து சில ஃபோட்டோஸ்லாம் காமிக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த ஃபோட்டோஸோட மெமரிஸ் இல்லைனா அதுலேருந்து ஒரு சின்ன விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே Okay.
So first first photo
ஓ, எங்கள் அண்ணன் ராஜா அண்ணன்.
அன்பாக கூப்பிடுவீங்க எப்போவுமே அண்ணன்.
ஆமாம், அவர் வந்து ஸ்பிரிச்சுவல் குரு எனக்கு.
ஓகே.
அதே போல் அவரோட சேர்ந்து நான் வாசிக்கிறது, அவரோட வாசிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப நான் பெரிய பாக்கியம், பெரிய பிளெஸ்ஸிங்.
கண்டிப்பாக.
ஸோ
முக்கியமாக விஜய் ராஜா சார் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபை பண்ணுறது வந்து பயங்கர கஷ்டம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன் நிறைய பேர் சொல்லி. ஸோ அவர் எப்போ சாட்டிஸ்ஃபை ஆவார் அந்த விஷயத்தை பற்றி?
இல்லையே, அவர் எல்லாமே லைக் பண்ணுவார் அவர்.
ஓகே ஓகே. இல்லை, அவர் அவர் வந்து ஒரு விஷயம்னா அதை ஃபுல்லாக முடிச்சிடணும் எப்படியாவது.
ஆமாம், மியூசிக் அவருடைய ஸ்கோர், அவருடைய ஆர்கஸ்ட்ரேஷன் அந்த சைடில் அவர் ரொம்ப இதுவாக இருப்பார்.
ஆம். ம்.
ரிதம் சைடில் நாங்கள் புருவண்ண நாங்களாம் இருந்து அவர் சொல்கிற பேட்டர்னை அதை கொஞ்சம் அழகுபடுத்தி காமிப்போம்.
ஓகே.
அவர் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
ஓகே. கண்டிப்பாக.
இப்போ ஒன்றும் இல்லை, பொன்மேனி
ஆ.
அந்த தக தகதான் வந்து ஒரு லோ ட்ரம், அப்புறம் வந்து கிரிக், அது வந்து ஒரு ரிம் ஷாட், ஒரு இது அப்படி தான் க்ரியேட் பண்ணி அந்த சாங் பண்ணேன்.
ஓகே. அதில் ஒரு இது மிஸ் ஆனால் கூட அவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாது இல்லையா?
ஆமாம், மிஸ்ஸே ஆமாம், அது அந்த சாங் அந்த மாதிரி ஒரு ஃப்ளை அப்படி போயின்னு இருக்கும்.
அது முடியாது. ஆ.
அந்த ரிதம் என்ன மெலோடி அது ரொம்ப.
ம். கண்டிப்பாக. ராஜா சார், ராஜா சார்.
ஆமாம், ராஜாண்ணா ராஜாண்ணா தான்.
ராஜா சாருமே நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணி சொல்லுவார், இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணுங்க, டெக்னிக்கலாக வளர்ந்தாலும் இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணுங்க, அதுதான் ஒரு ஆர்ட்டுக்குரிய நல்ல விஷயம்.
ஆமாம்
ஸோ ஒரு மியூசிக் டைரக்டராக உங்களுக்கு அது எப்படி தோணுது சார், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணுறது?
ஆமாம், அதுதான் அதுதான் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அதுதான் யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில்.
ம்.
சில இதிலெல்லாம் ரொம்ப இதெல்லாம் அவருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் எல்லாம் எவ்வளோ வாசிருக்கிறோம், எவ்வளோ பார்க்குறோம், அது எவ்வளோ கேட்குறோம், அதெல்லாம் கேட்டு தான் எங்களுக்கு ஒரு ஐடியா இந்த படத்தில் ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு ஒவ்வொரு கண்டென்ட் ஒரு ஒரு சீனுக்கு ஒவ்வொரு இடத்துல எப்படி பண்ணணும் அதெல்லாம்.
ம். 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 கண்டிப்பாக. கண்டிப்பாக. ஓகே. இந்த டெக்னிக்கலாக அப்படிங்கும்போது எனக்கு டக்குன்னு ஒரு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இப்போ ஏஐங்கிற ஒரு விஷயம் பயங்கரமாக எல்லாருமே எல்லாராலையுமே பேசப்படுது இல்லையா? ஸோ ஒரு மியூசிக் டைரக்டராகவும் இப்போ சிங்கராகவும் இருக்கிறவங்களுக்கு இது எவ்வளோ பெரிய ட்ராபேக்காக இருக்கும்னு நினைக்கிறீங்க இந்த டெக்னாலஜி வளர்ந்ததுனால? ஏன்னா ஏஐலே எல்லாருடைய சாங்கையும் கொண்டு வந்துடுறாங்க. இப்போ ரீசெண்டாக goat படத்தில் கூட பவாதாரணி அவர்களுடைய வாய்ஸை கொண்டு வந்துட்டாங்களே. ஸோ ஒரு மியூசிக் டைரக்டராக நீங்கள் இதை எப்படி சார் பார்க்குறீங்க இந்த டெக்னாலஜியை?
இதெல்லாம் மோ இதெல்லாம் இப்போது வர்ற நியூ டெக்னாலஜி.
ம்.
இப்போது சி இந்த ஷாக் வந்து எனக்கு இன்றைக்கி புதுசு இல்லை.
ம். ம்.
நைன்டீன் எயிட்டியில் ஏர்லி எயிட்டிஸில் நான் வாசிக்க ஆரம்பிக்கும் போது விக்ரம் சாங் வந்துச்சு ஃபஸ்ட்டு.
ம்.
அதில் வாசித்த ஒரு ட்ரம் மிஷின் எலக்ட்ரானிக்.
ம்.
அது என்னாச்சு காலப்போக்கில், சார் உங்களுக்கு இன்றைக்கி சாங் இல்லை சார், இன்றைக்கி drum machine song, live song இல்லை, அப்படி தான் பண்ணின்னு இருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் எனக்கு வேலை இல்லை ஸ்டுடியோ.
ஓகே. ஓகே.
ஆனால் நான் ப்ராக்டிஸ் பண்ணேன்.
ம்.
ப்ராக்டிஸ் பண்ணி லைவில் போய் வாசித்தோம்னாக்கா ஆடியன்ஸை போய் சேரும்.
ம்.
நான் ஸ்க்ரீன் பின்னாடி தான் வாசிக்கிறேன், யார் வாசிக்கிறாங்க என்னன்னு ஒன்றுமே தெரியாது. அப்போது நான் சொல்கிறது, நான் நான் ஆரம்பித்தது வந்து எழுபத்தஞ்சில் ரெக்கார்டிங் கே வி மகாதேவன் சார், புகழேந்தி சாரோட, அவங்க பிளெஸ்ஸிங்கோடு தான் இன்றைக்கி ரொம்ப நாங்கள் வந்து நல்லா இருக்கோம்.
ம், ம். ஓகே. ம், ம். கண்டிப்பா.
ஆனால் என்னுடைய பிளேயிங்கை வந்து நான் விட்டு கொடுக்கல. நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். அது வந்து லைவ் கான்சர்ட்டுக்கு அப்படியே ஸ்டுடியோ உள்ளேருந்து மறைஞ்சிருந்த நான் ஸ்டுடியோ உள்ளேருந்து வெளியே போனேன். வெளியே போயிட்டு வாசிக்க ஆரம்பித்தேன், மக்கள் பார்க்க ஆரம்பித்தாங்க. அதுதான் இன்றைக்கும் நான் நிற்கிறேன்.
இன்னைக்கும் கொண்டாடுறாங்க.
ஆமாம், இப்போ வந்து இந்த நியூ நியூ டெக்னாலஜி இதெல்லாம் வந்து ஸ்டுடியோக்குள்ளே நடக்கிற வேலை.
ஓகே.
இது ஸ்டேஜில் வந்து பண்ண முடியாது.
பண்ண முடியாது. புரியுது, புரியுது.
லைவில் வந்து பொய் சொல்லவே கூடாது, ஆடியன்ஸு உதைப்பாங்க.
முடியாது. ம், ம்.
ஸோ அதனால் என்னுடைய இதுவெல்லாம் லைவில் தான் ரொம்ப பிடிக்கும். அதே போல் என்னுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேயும் நிறைய லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கும், லைவாக யூஸ் பண்ணுவோம்.
ம், ம். கண்டிப்பா. நாங்களே நிறைய பார்த்துருக்குறோம் கான்சர்ட்டில்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி. ஸோ நெக்ஸ்ட்டு ஃபோட்டோ, இவருமே உங்களுக்கு பயங்கர நெருக்கமானவர், ரொம்ப ஸ்பெஷல், ரகுமான் சார்.
ஓ, ஏஆர், அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஏன்னா எப்போவுமே எல்லாருமே சொல்லுவாங்க ஏஆர் ரஹ்மான் சாருக்கு வந்து சிவமணி அவர்கள் ஸ்பெஷல் தான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவரை பற்றி
ஏஆர் கூட நிறைய நான் சின்ன வயசுலேருந்து ஒர்க் பண்ணியிருக்கோம், இன்றைக்கும் ஒர்க் பண்ணுறோம். ராயன் படம் வரைக்கும்.
ம், ம்.
ஏஆருக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்கிறது என்னென்னா, எனக்கு என்னோட என்னுடைய மகனுக்கு வந்து அவன் அவர் ஒரு வாய்ப்பு கொடுத்து அவரோட இருக்கார்.
வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக.
அவன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் குமரன்.
கண்டிப்பாக.
அது எனக்கு ஒரு பெரிய இது, அவருக்கு நன்றி சொல்லணும், சலாம் அவருக்கு. A R is born genius. சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் ஏஆருடைய ஒர்க்கு, அவருடைய dedication and it's amazing person. To know A R personally, I am blessed.
இப்போ கூட அவர் நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காங்க பிஎஸ் ஒன்க்காக.
ஆமாம்,
ஸோ என்ன விஷ் பண்ண ஆசைப்படுறீங்க சாருக்கு?
ஏஆர் உனக்கு நிறைய அவார்டு இருக்குது A R. Okay, God bless you, congratulation.
Okay, okay. அந்த பிஎஸ் ஒன்று ஆடியோ லான்ச்சில் கூட நீங்கள் நிறைய பெர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க, பயங்கரமாக எனர்ஜெட்டிக்காக இருந்தது. பட் ஆனால் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அந்த சொல்லுங்கிற சாங்கில் வந்து நீங்கள் வாட்ரு அது பயங்கர க்ரியேட்டிவிட்டியாக இருந்தது, எல்லாருமே பாராட்டினாங்க.
தண்ணி, ஆ ஆமாம்,
ஆனால் ஒரு பக்கம் வந்து என்ன வெளியில் சவுண்ட் போட்டுட்டு இவங்க ஏதோ பண்ணுறாங்களா அப்படின்னு ட்ரோல்லாம் பண்ணாங்க. ஸோ எப்படி சார் அதை நீங்கள் எப்படி அதை ஏற்றுப்பீங்க?
ஒரிஜினலாக அது வந்து அதனுடைய சவுண்டு அது அவ்வளோதான்.
ம். ம், ம்.
எனக்கு நான் அந்த சாங்கில் எப்படி யூஸ் பண்ணுமோ அதுதான் அங்கே அங்கே பண்ணுறோம்.
ம். பட் ஆனால் வெளியில் உள்ள ஆடியன்ஸ் வந்து
அந்த வெளியில் ஆடியன்ஸு வந்து அவங்களுக்கு வெளியே கேட்டுச்சா என்ன வந்து மைக் இதுவாக இருக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த சாங் கண்டென்ட் அது அந்த வாட்டர் சாங்.
ம், ம்.
ஸோ அதுதான் அங்கே
அது ஹர்ட் ஆகுமா சார் ஏதாவது ஒரு இடத்துல நம்ம ஒரு உண்மையாக நல்லா க்ரியேட்டிவாக பண்ணுறோம், பட் ஆனால் வெளியில் வந்து இப்படி ட்ரோல்லாம் பண்ணும்போது ஏதாவது ஒரு என்ன நினைக்கிறேன்.
அதை பற்றி இந்த அது அதெல்லாம் அதெல்லாம் வாங்கினோம்னாக்கா உடம்பு வெயிட் ஆகிடும். லைட்டாரு பிரைட்டாரு.
ஸோ நெக்ஸ்ட்டு ஃபோட்டோ சார் உங்களுக்காக. அதிகமாக உங்களுடைய போஸ்ட்டில் நான் இவரை பார்த்துருக்கிறேன்.
ஓ, தமன்.
சோஷியல் மீடியாவில் அதிகமாக இவர் கூட நிறைய ஃபோட்டோஸ் நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவரை பற்றி சொல்லுங்கள், அவர் எவ்வளோ க்ளோஸ்?
தமன் வந்து ஒரு சைல்ட் ப்ராடஜி. அவங்க ஃபாதர் சிவகுமார்னு ட்ரம்மர் இருந்தார்.
ம்
எங்களுடைய பேட்ச், நாங்கள் செவன்ட்டீஸ் அந்த பேட்சில் சிவகுமார், நான், புருஷோத்தமன் சார் எல்லாம் இந்த இந்த கோடம்பாக்கம் ஸ்டுடியோ இண்டஸ்ட்ரி இதில்.
ம்
ஸோ சிவகுமார் சார் வந்து ஏர்லி அவர் பாஸ்ட் அவே. தமன் வந்து ஒரு அஞ்சு வயசு இருக்கும்.
ம் ஓகே.
அப்போது தமன் சின்ன வயசுலேயே ட்ரம்ஸ் வாசிப்பார், அவங்க அப்பா ட்ரம் கிட்டில்.
ஓ
ஸோ தமன் சின்ன வயசுலேருந்தே அவர் இதுவாகிட்டு அதுக்கப்புறம் he become a programmer. எங்களோட ப்ரோக்ராமுக்கு பாலு சார் டூர்லாம் பண்ணியிருக்கோம். Is also very talented born genius, good programmer.
ம்
நல்லா டிசைன் பண்ணுவார். மணி சர்மா, ராஜ்கோட்டி நிறைய இதெல்லாம் பண்ணுவார். அவருடைய படத்தில் ஃபஸ்ட்டு தூக்குடுன்ற ஒரு படத்தில் ஃபஸ்ட்டு எனக்கு பாம்பேக்கு வந்து அவர் ரெக்கார்ட் பண்ணார் என்ன.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் கண்டினியூவாக ஃபஸ்ட்டு அவர் பண்ண ஒத்துக்கிற ஒவ்வொரு படத்தினுடைய ஃபஸ்ட் சாங்க்கு நான் இருக்கணும் சொல்லி அவர் பாம்பே வந்து ரெக்கார்ட் பண்ணுவார்.
ஓ
So is a very good person and I am proud to work with him and I am proud to see his growth and all the best Thaman, I love you always.
okay. கண்டிப்பாக. Okay. இப்போ கூட நாங்கள் தமன் சார் பற்றி கேள்விப்பட்டோம். அவர் தான் விஜய் சாருக்காக தமிழக வெற்றி கழகத்துக்கு சாங் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி, அதில் நீங்கள் ஏதாவது பார்ட்டாக இருக்கிறீங்களா சார் அந்த சாங்கில்?
அது டெஃபினட்டாக என்கிட்ட வந்துடும் சார். அது வந்து வாசிக்க வேணாம்.
ஓகே ஓகே ஓகே. அது எந்த மாதிரி வரும் சார் சாங்?
யா,
ஏன்னா நீங்கள் வந்தாலே பயங்கர பீட்டு அந்த விஷயங்கள்லாம் இருக்கும்.
அது
ஸோ அந்த சாங் எப்படி மேக் பண்ண போகிறீங்க?
அது வந்த உடனே அது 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 வேலை நடக்கும் அது.
Okay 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 sir. அடுத்த ஒரு இமேஜ் அவரை பற்றியே கேட்குறேன், விஜய் சாரோட.
ஓ, விஜய் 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 எல்லாம் வந்து சின்ன அவர் சின்ன வயசுலேருந்தே நல்லா தெரியும்.
ம்
ஏன்னா விஜய் மதர், அவங்க சிஸ்டர்ஸ் எல்லாமே, பிரதர், விஜயுடைய அங்க சித்தப்பா எல்லாருமே சிங்கர்ஸ். நம்ம மியூசிக் ஃபேமிலி.
ம்
நான் வந்து வாகினி ஸ்டுடியோவில் ரெக்கார்டிங் ஒர்க் பண்ணும்போது ச நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல நீலகண்டன் சார் அவர் தான் எங்களுக்கு பாஸ் எல்லாம் அலோவ் பண்ணுறது உள்ளே போகிறதுக்கு.
ஓ
ஏ யார் மியூசிஷியன்ஸ் போனாலும் பாஸ் தரணும், அவங்க ஒரு இது தருவாங்க கார்டு, அதுதான் பண்ணுவார். எங்கள் அப்பாவோட நான் போவேன், அப்போ அவரும் இது பண்ணுவார். ரொம்ப சின்ன வயசுலேருந்து அப்போ சின்ன விஜயெல்லாம் சின்னதில் பார்த்துருக்குறேன். அதுலேருந்து அவருடைய வளர்ச்சி. அப்புறம் ஐபிஎல்லுக்கு வந்து சேர் லீடராக வந்தார்.
ஆமாம்,
அப்போது நாங்களாம் ஒன்றா ஐபிஎல்லில் இது பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக.
Is a great hero and
அடுத்து பொலிட்டிஷியனாக.
அடுத்து ஆமாம், என்ன பண்ணாலும் போய் நம்ம நம்ம ஊருக்கு நல்லது பண்ணணும், சொசைட்டி நல்லா இருக்கணும், அவ்வளோதான் என்னுடைய இது.
Okay, okay, okay. அவ்வளோதான். கண்டிப்பாக, கண்டிப்பாக sir.
ஆமாம், மதர் தெரேசா என்ன பண்ணிட்டு போனாங்க சொசைட்டிக்கு, அருமையான ஒரு இது. அதே மாதிரி நெல்சன் மண்டேலா என்ன பண்ணார், அதுதான் நிற்கும்.
Okay, okay.
ஆமாம், ஆல் அப்துல் கலாம் அவர் என்ன பண்ணாங்க.
Okay. எனக்கு தெரிஞ்சிருச்சு இப்போவுமே தமிழக வெற்றி கழகத்துடைய பாட்டை நீங்கள் எப்படி வடிவமைக்க போகிறீங்க. ஏன்னா அவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க விஜய் சாரை பற்றி. அப்போ ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டாக தான் அது இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் சார். ஸோ லாஸ்ட்டாக ஒரு ச- ஒரே ஒரு ஃபோட்டோ. இவரை ரொம்ப நெருக்கமானவர் அண்ணா.
என்னுடைய டி ராஜேந்திரன் அண்ணன்
சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து டிஆர் சார் வந்து ட்ரம்ஸ்னால் அவருக்கு வந்து பைத்தியம். எப்படின்னா ஒரு ஷூட்டிங்க்கு அவங்க ஃபைட் சீன் எடுக்கிறாருன்னா, சிவா ஃப்ரீயாக இருந்தேன்னா ட்ரம்ஸ் எடுத்துன்னு வந்துடு, இங்கே வாசி, எனக்கு ஐடியாஸ் வரும், அந்த இதெல்லாம் அந்த மாதிரி ஒரு கிரேஸ், பேஷன் ஃபார் ட்ரம்ஸ்.
ஓகே.
அவர் கம்போசிஷன் கூட அந்த அந்த சிட்டிக்கை அந்த ரிதம் அவரே வாசிப்பார். அதை வந்து நாங்கள் அழகுபடுத்தி அதை ஒரு சாங்கில் இது பண்ண. நானும் ஏஆர் ரஹ்மான் இல்லைன்னா அங்கே ரெக்கார்டிங்கை இல்லை கேன்சல் பண்ணுவார்.
ஏன்னா நீங்களே சொல்லியிருக்கீங்க நிறைய இடத்துல, டிஆர் சாருக்காக தான் நான் நான் நிறைய உழைப்ப போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு வ- வாங்குவாரா சார்?
ஆமாம், ஃபுல்லாக. ஆமாம் ஆமாம், நல்ல இது சார். அந்த நெஞ்சிலோர் ராகம் அதிலெல்லாம் full drum subject.
ம்.
Thiagarajan drummer அவர்.
ம்.
அவர் வந்து தியாகராஜன் வந்து சின்ன வயசுலேருந்தே ட்ரம்மர் அவர்.
ஓகே.
ஆமாம், அதனால தான் அவருக்கு ட்ரம்ஸ் வாசிக்க தெரியும் அவருக்கு. ஆமாம்
ஓகே ஓகே. டி ராஜேந்தர் சார்னாலே அவர் எதுலனாலும் வாசிப்பார், சொடக்கு போடுவார், டக்குன்னு ஷோல்டரில் இது பண்ணுவார்.
ஆமாம் ஆமாம், அவர் மவுத் பர்கஷன் எல்லாமே அவர்கிட்ட அந்த மாதிரி நிறைய ரிதம்ஸ் பேட்டர்ன்ஸ் வரும்.
அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி சார் இருக்கும் உங்களுக்கு? ஏன்னா எனக்கு அவரை பார்க்கும்போது உங்களை பார்க்குற மாதிரி இருக்கும், உங்களை பார்க்கும்போது அவரை பார்க்குறேன். ஏன்னா ரெண்டு பேருமே எது கிடைச்சாலும் அதில் வந்து ஒரு மியூசிக் கொண்டு வந்துறீங்களா? ஸோ அது டக்குன்னு எப்படி சார் உங்களுக்கு தோணுது? ஏன்னா டி ஆர் ராஜேந்தர் சார் அவரோட அஹ், நிறைய வீடியோஸ் வந்து பயங்கர வைரலாக இருக்குது. திடீர்னு ஒரு ப்ரெஸ் மீட்டில் உட்காந்துருப்பாரு, டக்குன்னு டேபிளை தட்டி பண்ணுறது.
ஆமாம்மா, is is passion is amazing sir.
ம் ம்.
T Rajendran sir மாதிரி ஒரு அவர் போன ஜென்மத்தில் வந்து ஒரு கம்பரோ யாரோ பெரிய புலவராக இருந்திருக்கணும் சார்.
வந்துருப்பார்.
இல்லைன்னா அவ்வளோ கஷ்டம் சார். அந்த மாதிரி அந்த ஸ்பாட்டில் ஒரு வரி வரியாக அப்படியே வார்த்தை வருதுன்னா அதை அப்ரிஷியேட் பண்ணணும் சார் நம்ம.
ம். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. ம்.
Is a great person and I am very happy that I know him personally.
இது ஒரு பெரிய ஜேர்னி. ஸோ இந்த பெரிய ஜேர்னியில் ஏதாவது மறக்க முடியாத ஒரு விஷயம் இருக்கா சார் உங்களுக்கு? ம்.
எல்லாமே மறக்க முடியாத இது. I love film making எனக்கு.
ம், ம்.
ஸோ அதனால் எனக்கு எல்லாமே நான் என்ஜாய் பண்ணேன். நான் எதுவுமே கஷ்டம் பட்டு ஒரு ரத்த சிந்திலாம் ஒன்றும் பண்ணலை.
ஆ, ஆ. ஏன்னா பயங்கரமாக அங்கே ரத்தம் சிந்திக்கிட்டு.
அது அதுவும் அது அது ஒரு ஆர்ட்டோட இதுதான். அதில் ஒன்றும் பெரிய ஸ்ட்ரெஸ்லாம் இல்லை.
கண்டிப்பாக.
ப்ராசஸில் டாஸ்க் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ம்,
ஒரு விஷயம் பண்ணும்போது கோஆர்டினேஷன் டாஸ்க் கொஞ்சம் இருக்கும், அது கொஞ்சம் ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்கும். பட் ஆனால் இது என்ஜாய் பண்ணி தான் இதை பண்ண முடியும் இந்த மாதிரிலாம் இல்லைன்னா.
ஓகே சார். இப்போ ஏன்னா நிறைய ஃபிலிம் மேக்கர்ஸ் வந்து மெயில் ஆர்டிஸ்ட்டை வச்சு இந்த மாதிரி வைலன்ஸ் ராவான விஷயங்களை எடுத்துருவாங்க. பட் ஆனால் நீங்கள் இங்கே ஃபீமேல் ஆர்டிஸ்ட்டை வச்சு பண்ணியிருக்கிறீங்க. ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க நிறைய பேர். பட் ஆனால் இதில் வந்து எவ்வளோ அது ரிஸ்க்காக இருந்தது, ஃபீமேல் ஆர்டிஸ்ட்டை வச்சு நம்ம ஒரு ஆக்ஷன் பண்ணணும், ஸ்டண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்?
அந்த ஒரு பிஸ்னஸ் இப்போ இருக்கிற மார்க்கெட் அதில் அந்த பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது ஒரு ஃபீமேல் சென்ட்ரிக் ஒரு ஆக்ஷன் கமர்ஷியல் ஃபிலிம் வந்து அவ்வளோ டேக்கிங் இல்லாமல் தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
பட் இதை நான் அந்த பர்ஸ்பெக்டிவ்ல இதை நம்ம அப்ரோச்சே பண்ணல. இது ஒரு மல்டி ஸ்டார் ஃபிலிம்.
ம்
இதில் இந்த ஃபீமேல் இப்படி பண்ணுறாங்க, அதில் மேலும் இருக்காங்க. அதனால் அந்த டைனமிக்கில் படம் பார்க்கும்போது அந்த ஹைப்பர் லிங்க் கதைகள் தெரியும். அதில் இவங்க பண்ணுறது எந்த அளவுக்கு ஆடியன்ஸ்க்கு ரிலேட்டபுளாக இருக்குன்றது வந்து பார்க்கும்போது ஒரு ஒரு இது ஒர்க் ஆஃப் இதுதான்.
கண்டிப்பாக.
ஸோ I think connect ஆகும்.
ஓகே ஓகே லாஸ்ட்டாக சார் எங்களுக்காக ஒரு பீட் பாக்ஸிங் பண்ணால் நல்லாயிருக்கும். நீங்கள் பண்ணுவீங்கன்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய நாங்கள் பார்த்துருக்குறோம். ஸோ அதனால் ஏதாவது ஒரு
கியூஜிக்கு கியூஜியில் ரிலேட்டட் கியூஜியில் நிறைய.
எல்லாம் பண்ணலாம்.
Beat boxing.
ஓகே, ஜிக் சக் சிக் டிக் sick sick tick sick டக்கு சிக் சிக் டக்கு சிக்கு தா திக்கட்டுக்கு தா திக்கட்டுக்கு தா திக்கட்டுக்கு தா.
ஆகா, super sir, super super. So இதே எனர்ஜியோட கண்டிப்பாக இந்த படமும் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்கள் சைட்லேருந்து வாழ்த்துறோம். ஸோ உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
Thank you.
முப்பதாம் தேதி ஆகஸ்ட் லான்ச் ஆகுது படம். எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்கள், சவுண்டை என்ஜாய் பண்ணுங்கள், படத்தையும் என்ஜாய் பண்ணுங்கள். Director sir, congratulation, all the best sir, thank you.
Yes thank you sir. Yes sir, thank you thank you.